ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வந்து எனக்கு யூடியூப்லேருந்து ஒரு மெ மெயில் வந்திருக்கு. என்ன மெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் நீங்கள் போடுற ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்க்கல, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இமெயிலில். தயவுசெய்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய உறவுகள் எல்லாருமே பாருங்கள், சரிங்களா? இவ்வளோ தூரம் என்னை வழி நடத்தி கொண்டு வந்த என் உறவுகள், என் நண்பர்களுக்காக இருக்கட்டும், ரொம்ப நன்றி. அதாவது வந்து நான் இந்த வீடியோவில் நான் என்ன பேசியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில உறவுகள், சில நண்பர்கள், நம்ம வந்து அவங்களுடைய குணங்கள் தெரியாமலே நம்ம அன்பை நிறைய அவங்களுக்கு கொட்டியிருப்போம். அவங்க நம்மக்கிட்ட வேஷத்தை தான் காமிச்சிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாமலே நம்ம அவங்களோட பழகியிருப்போம். அவங்கள பற்றி சில வார்த்தைகள் பேசியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்துங்க, நமக்கு ஒரு கஷ்டங்கள், நமக்கு உடம்பு முடியாமல் போகுது அப்படின்னா நம்ம நல்லதுக்குன்னு தான் நினச்சிக்கணும். நம்மளை ஏதோ கடவுள் வந்து நம்மளை ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போக போகிறாருங்கிறத மட்டும்தான் நம்ம நினச்சிக்கணுமே ஒழிஞ்சு, நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டியே, எனக்கு உடம்பு முடியாமல் கொடுத்துட்டியேன்னு நம்ம கடவுளை என்றைக்குமே வந்து கோவிக்கக்கூடாதுங்க. அதாவது உறவுகளாக இருக்கட்டும், சில உறவுகளாக இருக்கட்டும், சில நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம தேவைகளை மட்டும், நம்மளுடைய உதவிகளை மட்டும் பெற்றுட்டு நம்மளை அப்படி தூக்கி போடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு நம்ம நினச்சிக்கணும், சரிங்களா? ஏன்னா நம்ம அவங்க குணங்கள் தெரியாமலே, அவங்க குணங்கள் நமக்கு தெரியாமலே அவங்க நல்ல குணத்தை மட்டுமே நம்மக்கிட்ட காமிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம அவங்க தான் இந்த உலகத்தில் அப்படின்னு நினச்சி நம்ம அவங்களோட ரொம்ப நட்பாக, அன்பாக, உறவாக நம்ம இருந்திருப்போம். ஆனால் அவங்க நம்மளை தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படி தூக்கி போடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமலே நம்ம அவங்களுக்கு அன்பை காட்டிக்கிட்டே இருந்திருப்போம். அவங்களெல்லாம் பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம நினைக்கணும். எப்பயுமே கடவுள்கிட்ட வந்து நம்ம சண்டையோ கோவமோ படவே கூடாதுங்க. கடவுள் அதாவது வந்து நமக்கு வந்து இந்த உலகமே நமக்கு வந்து கெட்டது செஞ்சாலும் நம்மளை பெத்த தாய் தகப்பன் கடவுள் நம்மளை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. அவங்க நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இதுதான் உண்மை, இதுதான் நிரந்தரம். இது உண்மையா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துங்க, நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம யாருக்குமே கெடுதல் பண்ணக்கூடாதுங்க. நம்ம நல்லது தான் நினைக்கணும், சரிங்களா? நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாதுங்க வாழ்க்கையில். ஏன்னா நம்ம எல்லாமே அவங்களுக்கு பார்த்துருப்போம், செஞ்சுருப்போம், எல்லாம் இது பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு ஒரு கஷ்டங்கள், ஒரு முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும்போது எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க விலகி போவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சில மனிதர்களையெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம மண்டையில் போட்டு திணிச்சிக்கிட்டு நம்ம டென்ஷன் ஆகிக்கிட்டு நம்ம ப்ரெஷர் ஆகிக்கிட்டு இதனால நம்மளுடைய வேலைகளை கரெக்டாக செய்யாமல் அந்த வேலைகள் தடைப்பட்டு போய் நம்ம அதனால அதனாலேயும் சில கஷ்டங்கள் நமக்கு வரும், சரிங்களா? அதனால நம்ம மைண்டை ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். இந்த மாதிரி மனிதர்கள்லாம் நம்ம வந்து பழகுனா நமக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம மைண்டை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும், இல்லைங்களா? அப்போது நம்மளை கஷ்டப்படுத்துகிற உறவுகள் நமக்கு தேவையில்லை, நம்மளை புரிஞ்சுக்காத உறவுகள் நமக்கு தேவையில்லை. நமக்கு யார் தெரியுமா முக்கியம்? நம்மளை கட்டின கணவன், நம்மளை பெத்த பிள்ளைகள், நம்ம அம்மா அப்பா, இவங்க தான் நமக்கு உலகம், சரிங்களா? மற்ற எல்லாருமே வந்து தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறவங்க தாங்க நம்மளை. அதனால் அந்த மாதிரி உறவுகள்லாம் நம்ம அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அப்படி பாலிசியாக அப்படி நடந்து போகிறாங்க. நம்மளும் நமக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுக்குறாங்கங்க. நம்மளும் நான் இப்படி தான் இருக்கிறேன், நீங்களும் எங்க இப்படியே இருங்க, முட்டாள்தனமாக பாசத்தை கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். ஆனால் இந்த பாழா போன மனசு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கடவுள் எப்படி அப்படி ஒரு மனசை கொடுத்துருக்காருன்னு தெரியல. கடவுள் கொடுத்துருக்க மாட்டார், அவங்க வளர்ந்து வந்த விதம் அந்த மாதிரியா இருக்கும், நம்மளை வளர்த்த விதம் அப்படி. அவங்க எவ்வளோதான் நமக்கு கெடுதல் பண்ணாலும் நம்ம மனசு ஒன்று கேட்க மாட்டேங்குதுங்க. அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணும்னா இருக்க முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒன்றுனா நம்ம ஓட தான் சொல்லுதே ஒழிஞ்சு நம்ம வந்து அதை விட்டுட்டு நம்ம கண்டுக்காமல் நம்மளால் இருக்க முடியல. ஆனால் அவங்க அப்படி இருக்காங்க. அதுதான் அதுதான் எப்படின்னு தெரியலங்க. அதனால் கூடிய மட்டுக்குமே வந்து அடுத்த டென்ஷன் எல்லாம் எ எதையும் த நம்ம ஏற்றிக்க கூடாது. நம்ம ஃப்ரீயாக நம்ம பிள்ளைங்க, நம்ம ஹஸ்பண்ட், நம்ம அம்மா அப்பா அப்படிங்கிற ஒரு மைண்டில் நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போய்க்கிட்டே இருக்கணுங்க. எதையும் நம்ம வந்து மண்டையில் ஏற்றிக்க கூடாது. அதாவது தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தேவைக்கு பழகுறவங்களோட நம்மளும் அதே மாதிரி பாலிசி, அதாவது நம்ம அப்படி பழக வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி வளர்ந்து வரலை, அவங்கள மாதிரி நம்ம இருக்கவும் வேண்டாம். நம்ம நம்ம பாட்டுக்கு இருந்துக்குவோம். எந்த ஒரு டச்சப்பும் இல்லாமல் இருந்துக்கிறது என்னை கேட்டால் நல்லதுன்னு நினைப்பேங்க. ஏன்னா எல்லாருமே வந்து காசு பணம் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. காசு பணம் தான் பெருசு, அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் தான் பெருசு, காசு பணம் அப்புறம்தான் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு இந்த இப்போ பணம் பேய் பிடிச்சிருக்கு பாருங்க, அவங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. மனிதர்கள் தான் முக்கியம், காசு பணம் ரெண்டாவது தான் அப்படிங்கிறவங்க இந்த சில ம பணப்பேய்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அது தெரிய வரும்போது நம்ம அந்த இடத்துல இருக்க மாட்டோம், நம்ம ரொம்ப தூரம் போயிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க நினச்சி பார்த்தா கூட நம்ம அந்த இடத்துல இருக்க மாட்டோம். அதுதான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு முக்கியமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய்.